Hey all, welcome to Riya Talks. வர வெள்ளிக்கிழமை ஜனவரி 10ஆம் தேதி 2025 அன்னைக்கு ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி பிறந்த கதை என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷம் வியாழக்கிழமை, அதாவது 9ஆம் தேதி, ஜனவரி 9ஆம் தேதி மத்தியானமே வந்து ஏகாதசி திதி பிறக்குது. 12:03 வரையும் தான் தசமி இருக்குது, அதுக்கப்புறம் ஏகாதசி. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கெல்லாம் வந்து ஏகாதசி வந்து முடிஞ்சிருதுங்க. வைகுண்ட வாசல் திறக்கிறது வெள்ளிக்கிழமை காலையில் தான். பெரும்பான்மையான கோயில்களில் கண்டிப்பாக அன்றைக்கி தான் வச்சுருப்பாங்க எல்லா கோயில்கள்லையுமே. ஸோ இன்றைக்கி நாம் வைகுண்ட ஏகாதசி பிறந்த கதை என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்க போகலாம். தேவலோகத்தில் வாழுற தேவர்களுக்கு தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை பகல் பொழுதாகவும், ஆடியிலிருந்து மார்கழி மாதம் வரை இரவாக கருதப்படுகிறது. இதில் பகலை உத்தராயணம் அப்படின்னும் லோகத்தின் இரவை தட்சிணாயனம் அப்படின்னும் அழைப்பாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது மார்கழி மாதம் தேவலோகத்தில் விடிய காலை ஆகும். அந்த காலத்தையே பிரம்ம முகூர்த்தம், உஷா காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் தேவர்களுடைய உஷா காலம், அதிகாலை நேரம். இந்த நேரத்தில் வைகுந்த வாசல்கள் திறந்தே இருக்கிறதுனால பகவான் அதன் வழியே வெளியே வந்து காட்சி தரும் நாள் வைகுண்ட ஏகாதசி. வருடத்துக்கு 24 ஏகாதசி வரும். அதில் மார்கழி வளர்பிறையில் வர ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி அப்படின்னும் சொல்லுவாங்க. சரி, சொர்க்கவாசல் பிறந்த கதை. ஆழ்ந்த உறக்கத்தில் விஷ்ணு பகவான் இருந்தபோது அவருடைய 2 காதுலேருந்தும் மது கைடபர் அப்படின்ற 2 அசுரர்கள் வந்து தோன்றாங்க. அந்த 2 பேருமே தேவர்களை ரொம்பவும் கஷ்டப்படுத்துகிறாங்க. இதனால் இந்த அசுர சகோதரர்களை அடக்க விஷ்ணு பகவான் ஒருவரே அப்படிங்கிற முடிவில் தேவர்கள் முறையிட பெருமாள் அசுர சகோதரர்களோட போர் புரியிறாரு. விஷ்ணுவிடம் அசுர சகோதரர்கள் சரணம் அடையிறாங்க. பகவானே, தங்களின் சக்தியால் உருவான எங்களுக்கு நீங்கள் தான் கருணை காட்டணும் அப்படின்னு கேட்டு வைகுண்டத்தில் பெருமாளோட இருக்கிற பாக்கியத்தை அவங்க வாங்கிக்கிறாங்க. இந்த அசுர சகோதரர்கள் தாங்களை போலவே பலரும் இந்த பாக்கியத்தை பெறணும் அப்படின்னு வேண்டி பெருமாள் கிட்ட கேட்குறாங்க. எம்பெருமானே, தாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாவதாரத்தில் வெளியே வரும்போது தங்களை தரிசிப்பவர்களுக்கும் அவங்க செஞ்ச பாவங்கள் யாவும் நீங்கி அவங்களுக்கு முக்தி அளிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க அசுர சகோதரர்கள். அவங்களுடைய வேண்டுகோளை ஏற்று வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெறுதுங்க. இதுதான் சொர்க்கவாசல் பிறந்த கதையாகும். ஸ்ரீரங்கத்தில் இது ரொம்ப ஸ்பெஷலாகவே இருக்கும். அங்கே தேவி பார்க்குறதுக்காக, தாயார் பார்க்குறதுக்காக வழி கூட அந்த சொர்க்கவாசலில் இருக்குன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரு நாள் முன்னாடியிலிருந்தே, அதாவது வியாழக்கிழமை காலையிலேருந்தே விரதத்தை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை காலையிலையோட வெள்ளிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் முடியலாம். உங்களால் முடிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த விரதத்தை இருந்து பாருங்கள். ஃபுல் விரதம் இருக்க முடியாதுங்க. பால் பழங்களை சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி சாப்பிட்டு கூட பெருமாளையே நினச்சி விரதம் இருக்கலாம். உங்களுக்கு பாக்கியம் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கும் போய் பெருமாளோட தரிசனம் பார்க்குறது ரொம்பவே நல்ல விஷயங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். பாய் பாய்.